ராகுல் காந்தி மோடி அவரை பேசும், மோடி நீங்கள் தான் கடவுளோட தொடர்பு வச்சுருக்கீங்களே, கடவுளுக்கு மெசேஜ் அனுப்புகிறீங்களே, கடவுள் உங்களுக்கு அங்கேருந்து பேசுவார் அப்படின்னு கிண்டல் அடிக்கிறார்.
The Prime Minister, of course, who has a direct connection with God, has a, has a direct, speaks directly to God. Yes, the Paramatma speaks to Modi ji's Atma directly.
ஒரு பிரதமர் உட்காந்துக்கிட்டு இருக்கார். சபாநாயகர் என்ன கேட்டிருக்கணும்? அனாவசியமான பேச்சு, நீங்கள் பேசுகிற சப்ஜெக்ட் என்ன, மக்கள் பிரச்சனை பற்றி பேசுங்க, தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாதுன்னு மைக் ஆஃப் பண்ண வேணாமா சபாநாயகர்? ராகுல் காந்தி பேசுகிற மைக்கை ஆஃப் பண்ண வேணாமா? அவரும் உட்காந்துக்கிட்டு இருக்கார். மோடிக்கு மிகப்பெரிய அவமானமாக இருக்குது. இது என்ன பொதுக்கூட்ட மேடையா இல்லை நாடாளுமன்றமா? அமைதியாக இருக்கிறார். அப்போ வெறும் ரவுடிகளாக வந்துட்டாங்க ஐஎன்டிஏ கூட்டணியில். இந்த ரவுடிகளை எப்படி சமாளிக்கிறது? அது மிகப்பெரிய கலையாச்சே. bjp க்கு தெரிய மாட்டேங்குது ரவுடிகளை சமாளிப்பது எப்படின்னு சொன்னால் கோவிச்சுக்குவாங்களே bjp க்கார. எங்கே மோடியை சொல்கிறியா? மோடினா மோடி நல்லவர், அவர் செய்கிற சில விஷயங்கள் உள் அதாவது இந்தியாவிற்குள் நடக்கிற சில சில விஷயங்களில் எங்களுக்கு எதிர்ப்பு உண்டு, குறிப்பாக டேக்ஸ் விஷயத்தில். ஆனால் வெளிநாடுகளில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவும் பொருளாதாரத்தெல்லாம் முன் இந்த அளவுக்கு முன்னேற்றினது எல்லாத்துக்கும் காரணம் மோடியோட ஆட்சி தான். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் மோடி செய்கிறது எல்லாமே ரைட்டுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் உங்களை ஹேண்டில் பண்ண தெரியலையே. அதைத்தான் சொன்ன annamalai, நீங்கள் வந்து லண்டனில் போய் படிக்கணும், முதல்ல கருணாநிதி இதை படிங்க, லண்டனில் அப்புறம் இருக்கட்டும், லண்டனில் படித்து என்னத்துக்கு பண்ணுறது, நாட்டு இது உலக உலக அரசியலை பார்த்து என்ன பண்ணுறது, உலக அரசியல் வேறு தமிழ்நாடு அரசியல் வேறு அப்படிங்கிறதுனால தான் சொன்னோம். கெட்டவ கெட்டதை கற்றுக்கணும் முதல்ல. அதைத்தான் நான் annamalai க்கு சொன்னேன். இப்போ காவல்துறையில் என்ன ஆகும், நான் ஜெயிலுக்கு வந்து பரிசோதனைக்கு போவோம், நான் போவேன். நான் போகும்போதெல்லாம் உள்ளே இருக்கிற குற்றவாளியை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவேன். ஏன் பேசுவேன்னா, அவன் கெட்டவன், அவன்கிட்ட ஏன் பேசுகிறேன்னு கேட்கக்கூடாது. கெட்டவன் அவன்கிட்ட என்ன கேட்பேன், என்னப்பா இப்போ எந்த ஏரியாவில் அடிக்கிற, உனக்கு கூட்டாளிங்க யார், முன்னாடி ஒரு கூட்டாளி இருந்தானா அவன் இருக்கானா, இல்லை புது கூட்டாளி சேர்ந்துட்டேயா, இப்போ எந்த மாதிரி வீடுகளில் அடிக்கிற, எந்த மாதிரி இது அடிக்கிறேன்னு கெட்டவனை கூப்பிட்டு பேசுவோம். காரணம், அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு அது ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். இப்போ இன்ஸ்பெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. நிறைய பேர் நம்ம பப்ளிக் என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் திருடன்பா, அந்த குற்றவாளியோட தொடர்பு வச்சுருக்கான் அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நல்ல இன்ஸ்பெக்டராக லோக்கலில் இருக்கிறவன் குற்றவாளியோட தொடர்பு வச்சுருக்கணும். நிறைய குற்றவாளிகள் அவங்களுக்கு முக்கியமான தகவலை கொடுப்பாங்க இன்ஸ்பெக்டருக்கு. இன்ஸ்பெக்டர் வந்து மற்ற குற்றவாளிகளை வந்து அடிக்கடி பேசுவான், டே என்னடா ஆச்சுன்னு. அவன் அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லுவான், சார் இந்த சோன் சோ இந்த பாஸ்கர் பாஸ்கருங்கிறவன் நிறைய பணம் செலவு பண்ணுறான் சார், அவன்கிட்ட பணம் கையும் நிறைய புழங்குது, பார்த்துக்கங்க அம்மா. உடனே அந்த பாஸ்கரை பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுவான்.
போலீஸ் ஸ்டேஷன் தூக்கிட்டு வந்து அடித்து எப்படிடா பணம் புழங்குது என்ன, நிறைய விஷயம் மாட்டும், நிறைய வீட்டில் கொள்ளையடிச்சிருமா. அப்போ ஒரு கெட்டவன் கொடுத்தது இதுதான் வந்து உதவிகரமாக இருக்கும் காவல்துறையில். அது மாதிரி கெட்டவனை கெட்டவனை பற்றி தான் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். அந்த க அதனால தான் சொன்னேன், கருணாநிதி politics, கருணாநிதி அரசியல் தான் நமக்கு தேவை. லண்டன் அரசியல் இதெல்லாம் நீங்கள் படித்த ஒன்றும் ஆக போகிறதில்லை அப்படிங்கிறத annamalai விஷயத்தில் சொன்னாங்க. அதில் சில பேர் கோவிச்சுக்கிட்டாங்க. கோவிச்சுக்கிட்டு என்ன சார் annamalai போய் கெட்ட அரசியல் இது சார், நாங்கள் நேர்மையான அரசியல், நேர்மையான அரசியல் கதவிக்கு உதவாது, எங்கேயுமே உதவாது. இருந்தால் பார்லிமெண்ட்டில் நேர்மையான அரசியல் பண்ணீங்களே, பார்லிமெண்ட்டை சமாளிக்க முடியுதா? இந்த சில நாட்களாக அவர்கள் பண்ணக்கூடியதை உங்களால் சமாளிக்க முடியுதா? அதனால தான் சொல்கிறேன், நேர்மையான அரசியல் ஒத்து வராது. அப்போ பார்லிமெண்ட்டை நீங்கள் நடத்துகிறதே நீங்கள் அதில் ஒரு திறமை இருக்கணும், மிகப்பெரியது இருக்கணும். இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க? ஏன்னா நீங்கள் பார்லிமெண்ட்டை பற்றி பேசுகிறோம்ல, கதையெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சோசியலிஸ்ட் கட்சி தலைவர், பாம்பேயிலேருந்து தான் ஜெயிப்பார். பாம்பேயில் படித்தவர்கள் அதிகம் இருக்கிற தொகுதியில் நிற்பார். படித்தவங்க பூரா கண்ணை மூடிட்டு ஜார்ஜ் பெர்னாண்டஸ்க்கு ஓட்டு போடுவான், ஜெயிச்சு போவார். இந்திரா காந்தியை போட்டு கலக்குன கலக்கு, இந்திரா காந்தி நெருக்கடி நிலைமை கொண்டு வந்தாருன்னா சும்மா கொண்டு வரல. இங்கே இருக்கிற திமுக நான் அயோக்கியத்தனம் பண்ண அதை விடுங்க, அதை பூரா கைகாலை ஒடிச்சாங்க, அது வேறு. இப்போ இன்றைக்கி நெருக்கடி நிலையாக ஆதரித்து பேசுகிறாங்க இவங்க. அதே ச பார்லிமெண்ட்டில் போய் வெக்கம் இல்லாமல் சிட்டி பாபு கையை ஒடிச்சான், முரசொலி மாறன் கையை ஒடிச்சாங்க, stalin ஐ காலை ஒடிச்சாங்க, எல்லாத்தையும் தொடச்சி போட்டுட்டு என்ன உள்ளே போனவனெல்லாம் மிசா கணேசன், மிசா சிவா, மிசா சிட்டி பாபுன்னு மிசாங்கிற பட்டத்தை போட்டுக்கிட்டு வெக்கம் இல்லாமல் இருந்த ஆளுங்க இன்றைக்கி வெக்கம் இல்லாமல் அதே பார்லிமெண்ட்டில் போய் நெருக்கடி நிலைமையை ஆதரித்து பேசுகிறாங்க. ஏன்னா அதே இந்த காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து ஐஎன்டிஏ கூட்டணியில் வந்துட்டாங்கல்ல, போய் வெக்கம் இல்லாமல் பேசுகிறாங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி அந்த இதில் என்னாச்சு, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எழு எழுந்து பேசினால் பார்லிமெண்ட்டே அலறும். அப்படி பேசுவார் பார்லிமெண்ட்டில், நடுங்கி போயிடுவாங்க எல்லாருமே. இந்திரா காந்தி சீஃப் பிரைம் மினிஸ்டர் என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தாங்க. யோசிக்கும்போது தான் அடுத்து இந்திரா காந்தி என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் கடத்தல்காரர்களை பற்றியெல்லாம் பெரு பெருசாக பேசினார். கடத்தல்காரர்களில் முக்கியமான மோ மஸ்தான் இவங்க எல்லாமே கோபத்தில் இருந்தாங்க. அப்போ இந்திரா காந்திக்கு ஐபி மூலமாக செய்தி கிடைச்சது. அடுத்த எலெக்ஷன் வந்தது. இந்திரா காந்தி இது பண்ணும்போது அந்த கடத்தல்காரர்கள் பெரும்பகுதி என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மஸ்தானுக்கு முக்கியமான ஆள் இந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸை தோக்கடிக்கணும், பார்லிமெண்ட்டில் போய் கண்டபடி பேசுகிறான் அப்படின்ட்டு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பத்து கோடி ரூபா செலவு பண்ணான் ஜார்ஜ் பெர்னாண்டஸை தோக்கடிக்க. இந்திரா காந்திக்கு செய்தி வந்தது, அவன் கடத்தல்காரன் செலவு, ஆனால் அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக எல்லா உதவியும் செஞ்சார், ஜார்ஜ் பெர்னாண்டஸை தோக்கடிக்கணும், பத்து கோடி.
இந்திரா காந்தியும் பணத்தை கொடுத்து அடித்தவனை தோக்கடிங்கன்னார். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் படித்தவர்கள் அதிகம் இருக்கிற பகுதியிலேயே தோக் தோற்கடிக்கப்பட்டார். பார்லிமெண்ட்டுக்கு வந்தாரா? பயந்துட்டார். என்னடா இந்திரா காந்தி ரொம்ப தாக்கி பேசுனா ஆளையை காலி பண்ணிடுறாங்க, ஜெயிக்க முடியலையே அப்படின்னு. இந்த தடவை நீங்கள் எப்படிப்பட்ட இதில் பண்ணியிருக்கணும்? நான் மோடியை கேட்குறேன். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் இது நடந்தது, முதல் தேர்தல். இந்தியாவிலே முதல் தேர்தல் ஐம்பத்தி ரெண்டில் நடந்தது. அப்போ தமிழ்நாட்டில் நடக்கும்போது ப திமுகவில் பதினஞ்சு பேர் ஜெயித்தாங்க. அண்ணாதுரை, நெடுஞ்செழியன், கருணாநிதி, அந்த டாப் லீடர்ஸ் பதினஞ்சு பேர் ஜெயித்தாங்க. சட்டசபையை கலக்க கலக்குன்னு கலக்குனாங்க. அடுத்தது அறுபத்தி ரெண்டில் தே அம் ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஏழில் தேர்தல் நடந்தது. நேரு அங்கே இருக்கிறவர் டெல்லியில் அவர் சொன்னார், சட்டசபையாக கலக்கிறான் அந்த பதினஞ்சு பேரும், என்ன செலவானாலும் பரவாயில்ல. காமராஜர் சொன்னாங்க, பதினஞ்சு பேர்த்தையும் தோக்கடினார். என்ன ஆச்சு உங்களுக்கு? பதினஞ்சு பேரையும் தோக்கடிச்சாங்க. அறுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு பேரும் காலி, பதினஞ்சு பேரும் தோத்தான். ஆனால் திமுக ஐம்பது தொகுதியில் ஜெயிச்சிட்டான், கருணாநிதி மட்டும் தப்பிச்சிட்டார். அப்போ நல்லா பேசுகிறவனெல்லாம் தோக்கடிச்சார் நேரு. அங்கிருந்து தமிழ்நாட்டு தேர்தல்லையே அவங்கள பூரா தோக்கடிங்கன்னாரு. மோடி அவர்கள் யார் யார் இது பண்ணுறானோ அவங்களெல்லாம் நீங்கள் சரியாக கவனிக்கலை. இவர்களை தோற்கடிப்பதற்கு நீங்கள் சரி மோத்து மோத்துறாங்க மொய்த்துறாங்கிற லேடியெல்லாம் நீங்கள் ஜெயிக்க விட்டுருக்கக்கூடாது. என்ன கற்று கற்றுது அந்த லேடி? அந்த லேடி என்ன பேசுகிறாங்க? மோடி அந்த லேடி அந்த லேடி எந்திரிச்சு பேசும்போது மோடி சபையை விட்டே வெளியில் போகிறாரு. கூப்பிட்றாங்க, பிரைம் மினிஸ்டர் வாங்க வாங்க நான் பேசுகிறேன், ஏன் ஓடுறீங்கிறாங்க.
Shri Mahua Shrimati Mahua Moitra.
Thank you. Honorable Speaker, sir, my esteemed colleagues in the eighteenth Lok Sabha, I stand here on behalf of my party. Pradhan Mister Prime Minister, Honorable Prime Minister, I would really request you, ये भी सुनते हुए जाइए सर, डरिए मत, डरिए मत सर, डरिए मत। दो बार आ गए sir. You came to my area twice during the campaign, sir. आज तो सुन के जाइए सर.
அவமானப்பட்டு போகிறாங்க. இப்படியா இவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்க விட்டு இருக்கலாமா? பல கோடியை அடிக்கணும் அங்கிருந்து, பல கோடி. தயாநிதி மாறன் வந்து மத்திய சென்னையில் நிற்கிறாரு, டாட்டாவை மிரட்டிட்டாரு. டாட்டா என்ன பண்ணாங்க? அங்கிருந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் சொன்னாங்க, தயாநிதி மாறனை தோக்கடிங்கன்னு ஜெயலலிதாவுக்கு இது அனுப்புனாங்க. ஐம்பது கோடி தரேன், நூறு கோடி தரேன். ஏன்னா தன்னுடைய எதிரியை ஜெயிக்க விடக்கூடாது. இதில் மிகப்பெரிய கோட்டை விட்டுட்டாங்க பாஜக. இவர்களை ஜெயிக்க விட்டது தப்பு அப்படிதான். சரி, ஜெயிச்சு வந்துடான், ஜெயிச்சு வந்துட்டான், அவங்களால தோக்கடிக்க முடியலை. அவனை வந்து குறி வைக்கணும்ல.
இப்போ ஃபுட்பால் விளையாடுறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஃபுட்பாலில் அர்ஜென்டினாங்கிற நாடு தான் மிகப்பெரிய சாம்பியனாக இருந்தாங்க. அந்த அர்ஜென்டினா ஜெயிக்கிறதுக்கு காரணமே ஒரே ஒரு ஆள், அப்போ மேரடோனான்னு பேர். அவர் தான் அதை ஜெயிக்க வைத்தார். மிக திறமையான பிளேயர். அதை என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் மற்ற நாடுகளின் இவங்கெல்லாம் மொத்தம் பதினோரு பேர் ஃபுட்பாலில், அதில் ரெண்டு பேருக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன், மேரடோனாவை கவர் பண்ணிக்க, அவரை விளையாட விடாத, அவ்வளோதான், மீதி ஒம்பது பேரை நீ விளையாடுன்னாங்க. அந்த திறமைசாலியை கவர் பண்ணுறதுக்கே ரெண்டு பேர் போட்டாங்க. அதுக்கப்புறம் அர்ஜென்டினா தோத்தது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திறமைசாலிகளை இல்லை தொந்தரவு கொடுக்குறவனை கவர் பண்ணுறதுக்கு ஆளுங்களை போட்டுவாங்க இதில். அதே இதை வந்து அரசியலிலும் செய்தார்கள். எப்போ செஞ்சாங்க நான் சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஜெயிக்கிறார். திமுகவில் வந்து நாற்பது நாற்பத்தி ஏழு பேர் ஜெயிச்சிட்டாங்க. எல்லாம் கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க. அப்போ அதில் ரவுடிகளை வந்து மூணு பேர். ரவுடிகள்னால் என்ன, நல்ல மனிதர்கள் தான். அவர் நம்ம துச்சாதனன் துரைமுருகன் வந்தார். அவர் சட்டசபையில் ரவுடித்தனம் பண்ணுவார். கா சுப்புன்னு ஒருத்தர் வந்தார். சட்டசபையில் பயங்கர, அதாவது பேசுகிறது இல்லை, தகராறு பண்ணுவாங்க, அடிப்பாங்க, இதத்தில் வேலை ஏறுவாங்க. அதில் ரஹ்மான் கான் மூணு பேரும் ரவுடித்தனம் பண்ணது கருணாநிதி சொல்லி கொடுத்தது. நல்ல மனுஷங்களை கருணாநிதியை இப்படி இப்படிலாம் பண்ணுன்னு. அதில் கா சுப்பு அப்படிங்கிற ஒரு கம்யூனிஸ்டில் இருந்தார். கலகலக்க வச்சார். கருணாநிதியை நாடி போயிட்டார். அறுபத்தி ஏ ஒம்போதில் கருணாநிதி வந்த உடனே எழுபது இதில் கருணாநிதியை கலகலக்க வச்சார். கம்யூனிஸ்ட்லேருந்து காசுப்பு கருணாநிதியால் ஒன்றும் பண்ண முடியலை. எவ்வளோ ரூபா செலவானாலும் பரவாயில்ல, காசு புகத்தை திமுகவில் சேருன்னு சொல்லி ஆளுங்களை பிடிச்சி அவர் திமுகவில் சேர வச்சார். அதுக்கப்புறம் கருணாநிதி எதிர்க்க ஆள் இல்லை. அந்த காசுப்பு வந்து விட்டார், ஜெயிச்சிட்டார். ரஹ்மான் கான் ஜெயிச்சிட்டார், துரைமுருகன் ஜெயிச்சார். கருணாநிதி சொன்னார், எம்ஜிஆரை சட்டசபை நடத்த விடாத அப்படின்ட்டார். சபாநாயகரை அடி இது பண்ணு, இதெல்லாம் எம்ஜிஆருக்கு நியூஸ் வந்துருச்சு. அப்போ தான் என்ன பண்ணார், சபாநாயகரை பிர்லா மரியாதை போட்டார். பிஹெச் பாண்டியன் வக்கீல், பயங்கரமான திருநெல்வேலி அந்த பக்கம் அவர் பயங்கர போல்டான ஆள். அவர் அடிக்க வந்தால் இவரும் அடிப்பார், டேய்னா இவரும் டேயும்பார். அப்படி ஒரு ஆளை தூக்கி சபாநாயகராக போட்டார். ஒன்று இந்த மூணு பேரும் இது மூணு பேரையும் பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கி சட்டசபையை கண்ட்ரோலில் கொண்டு வந்தார் பிஹெச் பாண்டியன். எம்ஜிஆர் தூக்கி சபாநாயகராக அப்படி ஒரு ஆளை போட்டார். இவங்க ரவுடித்தனம் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணார், தாமரைக்கனின்னு ஒரு எம்எல்ஏ, தாமரைக்கனிகிட்ட சொல்லிடுவார், ரவுடித்தனம் பண்ணால் நீயும் பண்ணுன்னு. இவங்க எந்திரிச்சு அடிக்க போவாங்க. தாமரைக்கனி வந்தால் துச்சாதனன் துரைமுருகன் ஓடியே போயிடுவார், அடிக்க அவர் அடிச்சு போயிடுவார் அப்படின்ட்டு. ஸோ ரவுடிகளுக்கு ஒரு ரவுடியை உருவாக்குறார் மோடிக்கு. அதுதான் தெரியல. இந்த ரவுடிகளுக்கு நீங்கள் bjp யில் ரவுடிகளை உருவாக்கணும். மொய்த்திரா பேசுனா அதை திட்டுறதுக்கு, அது பதிலுக்கு இது பண்ணுறதுக்கு நாலு பேரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். இவர்களை ஜெயிக்க விடாமல் பண்ண முடியலை, அப்போ அடிங்க, கவுண்டர் அடிங்க.